அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் மீண்டும் ஹமாஸ் இஸ்ரேல் இடையே ஒரு முறுகல் நிலை ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இரண்டு தரப்பிலும் சொல்லப்பட்ட விடயம் இரண்டு தரப்பிலும் தற்போது இழுபறி நிலைக்கு உள்ளாகும் சூழ்நிலையில் ஒரு பதற்றமான சூழ்நிலையும் தகவல்களும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்காவின் உடைய இராணுவ ஆயுத கிடங்குகள் வெடித்து சிதறி இருக்கின்றது. மிகப்பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் அது தொடர்பான செய்திகளும் தகவல்களும் இன்னும் வெளிப்படுத்தப்படாமல் இருப்பது அமெரிக்கா முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசாவில் பணைய கைதிகள் விடுதலை, அதாவது 48 இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 28 பேர் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதல் இதர காரணங்களினால் கொல்லப்பட்டிருந்தார்கள். 20 உயிருடன் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய கைதிகளும் 28 இறந்தவர்களின் உடலங்களையும் ஹமாஸ் இயக்கத்தினர் ஒப்படைப்பார்கள் என்று சொல்லப்பட்டது. அதற்கு பதிலாக 250 ஹமாஸ் இயக்கத்தின் போராளிகள் உள்ளடங்களாக காசாவிலிருந்து இஸ்ரேலினால் அநியாயமாக கைது செய்யப்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்கள் உள்ளடங்களாக 1700 பேர் விடுதலை செய்யப்படுவார்கள் என்ற விடயங்களும் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தன. இந்த நிலையில் தற்போது இஸ்ரேல் தான் குறிப்பிட்ட ஒரு விடயத்திலிருந்து மீள பின்வாங்கி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டிருக்கோம், இஸ்ரேல் சொல்வதை கடைப்பிடிப்பது அல்லது ஒப்பந்தங்களை சரியான முறையில் கடைப்பிடிப்பது, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது மிக மிக குறைவு. இது கடந்த போர் நிறுத்த ஒப்பந்தங்களிலும் பல தடவை பார்த்திருக்கின்றோம். ஹமாஸ் இயக்கத்தினுடைய முக்கியமான தலைவர்களாக இருக்கக்கூடிய Marwan Barghouti, Ahmed Shadat, Abdullah Barghouti மற்றும் காசன் சலாமா உள்ளிட்ட உயர்மட்ட பாலஸ்தீன தலைவர்கள் முன்பு விடுதலை செய்யப்படுவார்கள் என்பதை ஹமாஸ் தெரிவித்திருந்தார்கள். ஹமாஸினுடைய பாலஸ்தீன கைதிகள் விடுதலை பட்டியலிலும் அந்த விடயங்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. இஸ்ரேல் அவர்களை ஆரம்பத்தில் விடுதலை செய்வதாக வாக்குறுதி அளித்திருந்த சூழ்நிலையில் தற்போது உயர்மட்ட ஹமாஸ் தலைவர்களை விடுதலை செய்வது தொடர்பில் ஹமாஸ் மறுப்பு வெளியிட்டிருக்கின்றது. ஹமாஸின் மூத்த தலைவர் டாக்டர் பஷம் நைம் அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினருக்கு மத்தியஸ்தர்கள் முன்னிலையில் உறுதியளித்த இஸ்ரேல் மீண்டும் பின்வாங்கியிருப்பது ஒப்பந்தத்தை குழப்பி அடித்துவிடக்கூடாது என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். அதேபோல் ஹமாஸை யாராலும் வெற்றி கொள்ள முடியாதென்றும் சுதந்திர பாலஸ்தீன அரசை நோக்கி தெளிவான பாதை இல்லாமல் நாங்கள் நிராயுத பாணியாக மாட்டோம் என்று ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. ஹமாஸ் தங்கள் ஆயுதங்களை கீழே போடப் போவதில்லை என்பதை முன்கூட்டியே தெரிவித்து விட்டார்கள். ஏனெனில் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வைக்கப்பட்ட போதும் கூட கத்தாரிடமும் எகிப்திடமும் அமெரிக்க பிரதிநிதி விட்காஃபிடமும் ஹமாஸ் தெளிவுபடுத்தி விட்டார்கள், சுதந்திரமான ஒரு பாலஸ்தீன தேசம் அமைக்கப்படும் வரை. ஏற்கனவே பாலஸ்தீன தேசத்தை 100க்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்திருக்கின்றார்கள். ஒருவேளை நீங்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்தால் அதை நாங்கள் தான் ஆள வேண்டும் என்று கிடையாது. யாராக இருக்கலாம், அது பாலஸ்தீன அதிகார சபையாக இருக்கலாம், பாலஸ்தீன மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாக இருக்கலாம், யாரும். ஆனால் வெளியாட்களுக்கு இங்கு இடமில்லை. அது கத்தார், எகிப்தாக கூட இருக்கலாம். பாலஸ்தீனர்கள் உள்ளடங்கிய ஒரு அதிகாரம் இங்கு இருக்க வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறான ஒரு பாலஸ்தீன தனிநாடு உறுதிப்படுத்தப்பட்டால் எங்கள் ஆயுதங்களை கைவிடுவோம், அதில் எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. தற்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலை நம்பி அமெரிக்காவை நம்பி ஆயுதங்களை கீழே போட முடியாது. ஏனெனில் இந்த ஆயுதங்கள் எங்கள் மக்களின் பாதுகாப்புக்கானவை, எங்கள் மக்களின் ஆக்கிரமிப்புக்கு எதிரான தற்காப்புக்கானவை, எங்கள் மக்களை இந்த நிலத்தில் வைத்திருப்பதற்கான எங்களுடைய இயக்கத்தினுடைய அடித்தளமாக இருப்பதால் பாலஸ்தீன தேசம் அமைக்கப்படும் வரை, பாலஸ்தீனத்துக்கு மீதான ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படும் வரை ஆயுதங்கள் கைவிடப்படாது என்பதை மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஹமாஸ் இயக்கம் இந்த ஆயுதங்கள் கைவிட மாட்டோம் என்பதை முன்பு தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் ஹமாஸின் மூத்த தலைவர்களையும் நாங்கள் விடுதலை செய்வோம், காசாவில் அக்டோபர் 7 முதல் 2023 முதல் கைது செய்யப்பட்ட அனைவரையும் விடுதலை செய்வோம். அந்த எகிப்தில் வெளியிடப்பட்ட பிரகடனத்தை நன்றாக பார்த்தால் தெரியும். ஆங்கிலத்தில், அரபு மொழிகளில் பல ஊடகங்களில் வெளியாக இருந்தன, தமிழிலும் அதை வெளிப்படுத்தி இருந்தோம். ஹமாஸின் மூத்த தலைவர்கள் உட்பட 1700 பாலஸ்தீனர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று ஒப்பந்தத்தில் இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் மீண்டும் ஒப்பந்தத்தை குழப்பும் நடவடிக்கையாக இதை செய்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் நெதன்யாகு என்ற போர்க்குற்றவாளி இந்த யுத்தத்தை வைத்துத்தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றான். இந்த யுத்தம் நின்றுவிட்டால் அவன் ஊழல் மோசடியால் வெளிநாடுகளில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில், இஸ்ரேல் நீதிமன்றத்தினாலேயே சிறைக்கு செல்ல வேண்டிய ஒரு மிகப்பெரிய கிரிமினல் தான் இந்த நெதன்யாகு. அதன் காரணமாக அவன் எப்படியாவது யுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு ஏதாவது சாட்டு போக்குகள் இருக்கின்றதா என்பது தொடர்பில் இவ்வாறு முயற்சி செய்கின்றார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இந்த நிலையில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் இயக்கம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஹமாஸ், பாலஸ்தீன ஜிகாத் மற்றும் முஜாஹிதீன்கள் அங்கு இருக்கக்கூடிய அலக்ஷா படையணி அனைத்தும் இணைந்து பிரதேசத்தில் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதால் காசாவின் எதிர்காலம் குறித்த எந்த ஒரு முடிவும் பாலஸ்தீன மக்களின் கைகளில் இருக்க வேண்டுமே தவிர வெளிநாட்டு இராணுவ படைகள் இங்கு வருவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று நேற்று வெள்ளிக்கிழமை ஒரு கூட்டறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இஸ்லாமிய ஜிகாத் பாலஸ்தீன விடுதலைக்கான மக்கள் முன்னணி ஆகியவை ஹமாசுடன் இணைந்து பாலஸ்தீன மக்களின் உறுதியையும் போராளிகளின் உறுதியையும் பாராட்டியிருப்பதுடன் காசாவில் பெருமளவில் கட்டாயமாக இடம்பெயர்வதற்கான இஸ்ரேல் அமெரிக்க திட்டங்களை மக்கள் இழப்புகளை தாங்கி தோற்கடித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய துயரை கடந்து அவர்கள் தோற்கடித்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் இந்த நிலையில் இவ்வளவு இழப்புகளை மக்கள் சந்தித்து பாலஸ்தீன தேசம் பாலஸ்தீனர்களால் ஆளப்பட வேண்டும் என்பதற்காகவே அவர்கள் காசாவை விட்டு நகராமல் இவ்வளவு போரிலும் இருந்திருக்கின்றார்கள். எனவே இனி இந்த மண்ணை வெளிநாட்டு சக்திகளை கொண்டு வந்து உள்ளே வைப்பதோ அல்லது வெளிநாட்டு படைகளை அனுப்பி அவர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதையோ ஏற்றுக்கொள்ள முடியாது. காசா பகுதி மற்றும் அதன் நிறுவனங்களின் நிர்வாகத்தின் தன்மை எங்கள் மக்களின் கூறுகளால் தீர்மானிக்கப்பட வேண்டிய உள் பாலஸ்தீன விஷயம். அரபு படைகள் உட்பட வெளிநாட்டு படைகள் இங்கு வருவதை நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ஹமாஸ் ஒரு திடீர் அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வதில் ஒரு மிகப்பெரிய விடயம் இருக்கின்றது. ஏனெனில் இந்த அரபு படைகளை பார்த்தால் கத்தாராக இருக்கலாம், எகிப்தாக இருக்கலாம், துருக்கியாக இருக்கலாம். இத்தனை மக்கள், 70,000 மக்கள் கொல்லப்பட்ட போது அவர்கள் தண்ணீர் உணவு இல்லாமல் பசி பட்டினியோடு அந்த சுற்றி வளைப்புக்குள் கொல்லப்பட்டு தண்ணி உணவு கூட மறுக்கப்பட்ட போது கூட இவர்கள் அவற்றை கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்யவில்லை. வெறும் கண்டனங்களை வெளியிட்டுவிட்டு அண்மையில் இருக்கின்றது இந்த எகிப்து மிகப்பெரிய படையை வைத்திருக்கின்றார்கள். இப்போது எகிப்தில் பாலஸ்தீன கொடியை பறக்க விடுகின்றார்கள். வானத்தில் பாலஸ்தீன கொடி பறக்கின்றது. எகிப்து குறித்து மிகப்பெரிய அளவில் பேசுகின்றார்கள். ஆனால் பாலஸ்தீனர்கள் உள்ளே நுழைந்துவிடக்கூடாது என்று இந்த போர் உச்சமடைந்த போது தடுப்பு சுவர்களையும் முள்கம்பி வேலிகளையும் அமைத்து காசா மக்கள் செத்து கொண்டிருக்கும் பொழுது மறுகரையிலிருந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். எனவே இப்படிப்பட்ட அரபிக்களும் அமெரிக்காவும் இணைந்த அரபு படைகள் இங்கு வருவது அது இஸ்ரேல் வருவதற்கே ஒப்பான ஒரு விடயமாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் அந்த விடயத்தை மறுத்திருக்கின்றார்கள். இதில் ஒரு காசாவில் ஹமாஸ் தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஹமாஸ் தான் காசாவை ஆள வேண்டும் என்பது எமது விருப்பமல்ல. ஆனால் பாலஸ்தீன அதிகாரம் பாலஸ்தீன மக்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட குழுக்கள் தான் ஆள வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த இரண்டு விடயங்களில் தற்போது ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. ஒன்று, ஹமாஸின் மூத்த தலைவர்கள் சிலரை விடுவதற்கு இஸ்ரேல் தடை செய்திருக்கின்றார்கள். வெளிநாட்டு படைகள் வருவதை ஹமாஸ் தாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று கூறியிருக்கின்றார்கள். எனவே போர் நிறுத்தம் எவ்வாறு செல்லப்போகின்றது என்ற அச்சம் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளின் முகங்களில் மரணங்கள், இத்தனை இழப்புகள், இடப்பெயர்வுகளை கடந்து ஒரு மகிழ்ச்சி. இடிந்த கட்டிட குவியல்களாக அவர்களுடைய வீடுகளும் அவர்களுடைய தெருக்களும் நகரங்களும் மாறிவிட்டாலும் கூட அந்த இடத்தில் கூட தங்களுடைய சொந்த மண்ணுக்கு திரும்பி செல்கின்றோமே என்று வடக்கு காசாவுக்கு சாறை சாறையாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவ்வளவு பெரிய உச்சபட்ச துயரத்தின் பின்னரும் கூட சொந்த மண்ணுக்கு செல்லக்கூடிய மகிழ்ச்சியையும் சொந்த மண்ணில் அவர்கள் சென்று இருக்கக்கூடிய ஒரு மன ஆறுதலையும் பார்க்கின்ற நேரத்தில் இந்த சரத்துக்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை எங்கே குழப்பத்தில் ஆழ்த்தி மீண்டும் ஒரு கொடூரமான போர் சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுமா என்ற அச்சம் எங்களுக்குள்ளும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. பார்க்கலாம், எல்லாம் நல்லபடியாக நிறைவேற வேண்டும் என்பதுதான் பிரார்த்தனையாக இருக்கின்றது. அடுத்து ஹமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறுவது தொடர்பாக இஸ்ரேலுக்கு துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அற்பமான சாக்கு போக்குகளின் பேரில் ஒப்பந்தங்களை மீறும் இஸ்ரேலின் பதிவை எர்டோகன் விமர்சித்திருப்பதுடன் முந்தைய போர் நிறுத்தம் மற்றும் உதவி ஒப்பந்தங்களில் அதன் சொந்த உறுதிமொழிகளை மீறி இஸ்ரேல் ஒப்பந்தங்களை குழப்பியடித்தார்கள். இஸ்ரேல் தனது கடந்த கால தவறுகளை மீண்டும் செய்யாமல் இருப்பதை உறுதி செய்ய துருக்கி செயல்பட்டு வருவதாகவும் இஸ்ரேல் மீண்டும் போரை தொடரமாட்டார்கள் என ஹமாஸ் இயக்கத்திற்கு கத்தார், எகிப்து, அமெரிக்காவுடன் சேர்ந்து துருக்கியும் உறுதியளித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நினைவில் வைத்திருக்கின்றோம் என்பதை எர்டோகன் தெரிவித்திருக்கின்றார். ஏனெனில் எகிப்தில் நடைபெற்ற கைரோவில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் ஹமாஸ் இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு தலைவர்களுடன் கத்தார், எகிப்து, துருக்கியினுடைய முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எர்டோகன் பேசுவதெல்லாம் மிகப்பெரிய வீரனைப் போல, காசா மக்களுக்காக இதையும் செய்வதைப் போல தான் பேசுகின்றார். ஆனால் செயல்பாடு என்று வந்தால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஏனெனில் பல தடவைகள் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போரை தடுக்க துருக்கி படைகள் களமிறங்கி விடுமோ என்னும் அளவுக்கு ஊடகங்களை பார்த்தாலும் மைக் கிடைத்தாலும் ஆவேசப்பட்டு பேசிவிடுவார் எர்டோகன். ஆனால் பின்னர் அமெரிக்காவுடனும் இஸ்ரேலின் கூட்டாளிகளுடனும் கைகுலுக்கியும் கொள்வார். எனவே இந்த எர்டோகனுடைய கதைகள் என்று எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் தான் கமெண்ட்ஸில் பதிவிட வேண்டும். இருந்தபோதும் இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார், இந்த ஒப்பந்தத்தை நீங்கள் குழப்பக்கூடாது என்று. அந்த வரை பரவாயில்லை. அடுத்து ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில், இரத்தம் சிந்தியதிலும் போரிலும் எங்கள் கூட்டாளியாக இருந்த ஈரான் இஸ்லாமிய குடியரசு, ஏமன், லெபனானின் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாலஸ்தீன மக்களுக்காக நீங்கள் சிந்திய ரத்தம் என்றும் பாலஸ்தீன வரலாற்றில் மறக்கப்படாது என்று ஒரு பதிவை இன்றிட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஹமாஸினுடைய தலைமை நன்றி மறவாத தங்களுடைய விடயத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். மத்தியஸ்தர்கள் இதில் மிகப்பெரிய அளவில் பங்கு பற்றி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இருப்பதாக குறிப்பிட்டாலும் அவர்களுடைய நன்றிகள் ஈரான், ஏமன், லெபனான், ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள் போன்றவற்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் சிந்திய ரத்தம் பாலஸ்தீன விடுதலைக்கான போராட்டத்தில் நீங்களும் எங்கள் சகோதரர்கள் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றீர்கள். உங்களுடைய நடவடிக்கைகளாலும் வீரம் செறிந்த உங்களுடைய போராட்டங்களினாலும் எங்கள் மக்கள் பெருமை கொள்கின்றார்கள் என ஏமன், ஈரான், ஹிஸ்புல்லா போராளிகளுக்கு ஒரு சமர்ப்பணத்தை வெளியிட்டிருக்கின்றார் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து பாகிஸ்தான் தலைநகர் கராச்சியில் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. கிழக்கு நகரமான லாகூரிலிருந்து கராச்சி வரை இஸ்ரேல் எதிர்ப்பு போராட்டங்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு தௌரிக் இலப்பை பாகிஸ்தான் அமைப்பை சேர்ந்தவர்கள் இஸ்லாமாபாத்தை நோக்கி அணிவகுத்து செல்ல தொடங்கி இருப்பதாகவும், குறிப்பாக லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி போன்ற இடங்களில் போராட்டங்கள் தனித்தனியாக நடைபெற்ற சூழ்நிலையில் இறுதியில் இஸ்லாமாபாத்தில் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு போராட்டத்தை நடத்த இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே அமெரிக்க மத்தியஸ்தத்தில் போர் நிறுத்தம் ஏற்பட்டாலும் கூட காசாவில் இஸ்ரேல் செய்த இனப்படுகொலைகளுக்கு நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும், போர்க்குற்றங்களுக்காக அவரை தண்டிக்க வேண்டும் என்று தெரிவித்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு போராட்டம் பாகிஸ்தானில் நடைபெற்றிருக்கின்றது. இதுவரை அமைதியாக இருந்தவர்கள், முன்பும் போராட்டம் நடைபெற்றது, திடீரென போர் நிறுத்தம் அமுல்படுத்தும் போது எதற்காக பொங்கி எழுந்திருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய புரியாத புதிராக இருக்கின்றது. ஏனெனில் பாகிஸ்தான் உடைய அரசு தலைவரும் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியும் ஒருபுறம் இஸ்ரேலை கண்டித்து கொண்டு மறுபுறத்தில் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என பரிந்துரைத்திருந்தார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு முரணான ஒரு விடயமாக இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு கண்டனம், இஸ்ரேலுக்கு ஆயுதம் கொடுக்கும் ட்ரம்புடன் நட்பு, அவருடைய விருந்தில் முதலாளாக பாகிஸ்தான் ஜனாதிபதியும் இராணுவ தளபதியும் கலந்து கொள்கின்றார்கள். இந்த கேள்விகளுக்கு மத்தியில் தான் நேற்றைய போராட்டமும் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபருக்கு பரிந்துரைத்தவர்களில் பாகிஸ்தான், கம்போடியா மற்றும் அஜர்பைஜான், ஆர்மேனியா, இஸ்ரேல் போன்ற நாடுகள் நோபல் பரிசை பரிந்துரைத்தார்கள். ஆனால் நோபல் கமிட்டி அந்த பரிசை வெனிசுலாவினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கி ட்ரம்பினுடைய எதிர்பார்ப்பை தவிடுபடியாக்கி இருந்தது. ஆனால் ஒருவேளை ட்ரம்புக்கு இந்த நோபல் பரிசு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த நோபல் பரிசு தன்னுடைய மதிப்பை இழந்திருக்கும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஏனெனில் இந்த போரில் இத்தனை குழந்தைகள் கொல்லப்படும் பொழுது, இத்தனை மக்கள் இறந்து கொண்டிருக்கும் போது, மருத்துவமனைகள் முற்றாக தரைமட்டமாக்கப்படும் போது கூட அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கி கொண்டிருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நிர்வாகம் தற்பொழுது இஸ்ரேலை உலகம் தனிமைப்படுத்த தொடங்கி இருக்கின்றது. ஐரோப்பா முழுவதும் அரபுலகம் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாலும் ஐரோப்பிய மக்கள் வீதிகளில் ஆயிரக்கணக்கில், மன்னிக்கணும், லட்சக்கணக்கில் இறங்கி பாலஸ்தீனத்தை விடுவிக்க வேண்டும் என போராட ஆரம்பித்து விட்டார்கள். பாலஸ்தீனத்திற்கு எதிராகவோ இஸ்ரேலுக்கு ஆதரவாகவோ நிலைப்பாடு எடுத்தால் ஆட்சியை கூட நடத்த முடியாத அளவுக்கு அங்கு மக்கள் பாலஸ்தீனத்துக்கு கொடுத்த ஆதரவின் காரணமாகவும் இஸ்ரேலுக்கு வழங்கக்கூடிய ஆயுதங்களின் இருப்பு அமெரிக்காவிலேயே இறுதிக்கட்டத்தை அடைந்து விட்டது.
எனவே ஈரான் போன்று இனி ஒரு பெரிய நாடு சண்டை போட்டால் இஸ்ரேல் தடுத்து நிறுத்துவதற்கு தடுப்பு ஏவுகணைகள் இல்லை. காசா போர் தொடர்பாக இஸ்ரேல் முழுவதும் நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் தீவிரமடைந்திருந்தன. ஒரு கட்டத்தில் அது ஒரு பெரும் மக்கள் புரட்சியாக வெடித்து நெதன்யாகு விரட்டியடிக்கப்படும் அளவுக்கு மாறியிருந்த நிலையில் ஒன்றும் செய்ய இயலாத கட்டத்தில் தான் இந்த ட்ரம்ப் நிர்வாகம் பணைய கைதிகளை மீள பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஒப்பந்தத்திற்கு வந்திருந்தார்களே தவிர பாலஸ்தீனர்கள் மீதான கருணையினாலோ அக்கறையினாலோ இல்லை என்பதை மீண்டும் மக்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படியான ஒரு கபடத்தனமிக்க நெதன்யாகு ட்ரம்ப் இந்த கூட்டில் நெதன்யாகுவினுடைய கூட்டாளி ட்ரம்புக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்தவர்கள் அவருக்கு கிடைக்கலாம் என சொல்லிக்கொண்டவர் இருந்தவர்களின் முகத்தில் கரியை பூசி இருக்கின்றது நோபல் கமிட்டி. அந்த விடயத்தை நாங்கள் நோபல் பரிசு விடயம் சார்ந்து ஒரு தெளிவாக தனி ஒரு காணொலியில் உங்களுக்கு பதிவு செய்கின்றோம். இந்த பாகிஸ்தான் விடயத்தை கூறும் பொழுதுதான் பாகிஸ்தான் அவர்களை பரிந்துரை செய்ததை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அடுத்து நேற்றைய தினம் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய ஆயுதங்கள் தயாரிக்கக்கூடிய வெடிபொருள் தொழிற்சாலையில் மிகப்பெரிய குண்டு வெடிப்பு இடம்பெற்றிருக்கின்றது. ஆரம்பகட்ட தகவல்களின்படி பலர் இந்த குண்டுவெடிப்பில் கொல்லப்பட்டிருந்தார்கள், பலர் காணாமல் போயிருந்திருந்தார்கள். குறிப்பிட முடியாத எண்ணிக்கையிலானவர்கள் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தாலும் அவசரகால மீட்பு பணியாளர்கள் அந்த இடத்தில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கையோ அல்லது காணாமல் போனவர்களின் எண்ணிக்கையோ சரியாக கூற முடியவில்லை என தெரிவித்திருந்தார்கள். அமெரிக்காவின் டென்னசி ஹிக்மேன் கவுண்டியில் உள்ள தொழிற்சாலையில் புகைந்து கொண்டிருக்கும் இடிபாடுகளையும் எரிந்த மற்றும் சிதைந்த வாகனங்களையும் எரிந்து முடிந்த கட்டிடத் தொகுதிகளையும் அமெரிக்க ஊடகங்கள் ஒளிபரப்பியிருக்கின்றார்கள். 19 பேரின் நிலை என்னவென்பது இதுவரை தெரியவில்லை. பலர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதை அவசர கால சேவைகள் மையம் உறுதிப்படுத்தி இருக்கின்றது. இதில் அமெரிக்க இராணுவத்தினரும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இறப்புகள் அதிகமாக உள்ளன, ஆனால் எந்த எண்ணையும் சொல்ல நாங்கள் விரும்பவில்லை. காணாமல் போன 19 நபர்களையும் தேடி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அமெரிக்காவின் மிகவும் பாதுகாப்பு மிக்க டென்னசி மாகாணத்தில் அமெரிக்க இராணுவத்தினுடைய ஒரு ஆயுத தொழிற்சாலை வெடித்து சிதறியிருப்பது மிகப்பெரிய கேள்விகளையும் மிகப்பெரிய அளவிலான செய்திகளையும் எழுப்பியிருக்கின்றது. இது தொடர்பில் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தெரிவித்திருக்கின்றது. எனவே ட்ரம்ப் உலகம் முழுவதும் இருக்கும் பிரச்சனையை தான் தீர்ப்பேன் என்று கூறிக்கொண்டிருக்க அமெரிக்காவுக்குள் இருக்கும் பிரச்சனையை இவரால் தீர்க்க முடியாத அளவுக்கு அங்கு சிக்கல் மாறிக்கொண்டிருப்பதை தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக சீனா அமெரிக்காவுக்கு செக் வைத்திருக்கின்றார்கள். சீன கப்பல்களுக்கு அமெரிக்கா வரியை அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் சீன கப்பல்களுக்கு துறைமுகங்களில் அமெரிக்கா விதிக்கும் துறைமுக கட்டணங்களுக்கு பதிலாக அக்டோபர் 14ஆம் தேதி முதல் இன்னும் 3 நாட்களில் அமெரிக்க கப்பல்களுக்கு சீனா மிகப்பெரிய அளவில் கடுமையான துறைமுக கட்டணங்களை விதிக்கும் என்ற செய்திகளை அவர்கள் விடுத்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்காவினுடைய எந்த வரி அச்சுறுத்தலுக்கும் வர்த்தக அச்சுறுத்தலுக்கும் சீனா ஆரம்பம் முதலே அடிபணியவும் இல்லை, அமெரிக்காவுடன் இதில் சமரசம் செய்து கொள்ளவும் இல்லை. ஏனெனில் வளைந்து சென்று சீனாவுடன் வர்த்தக போரை ஆரம்பித்தவர் ட்ரம்ப்.
சீனா தன்னுடைய பாட்டுக்கு அவர்கள் தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள், தங்களுடைய வர்த்தகத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏனைய நாடுகளை மிரட்டியதைப் போல, இந்தியாவைப் போல, ஐரோப்பாவைப் போல, பல நாடுகளை மிரட்டியதைப் போல சீனாவில் அமெரிக்கா கை வைத்தால் அதனுடைய பிரதிபலன் அமெரிக்காவை விட, சீனாவை விட இந்த உலகத்திற்கே மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். அமெரிக்கா சீனா எதிர்கொள்ளும் பாதிப்புகளை விட பல மடங்கு பாதிப்புகளை அமெரிக்கா எதிர்கொள்ளும் என்பதுதான் பொருளாதார வல்லுநர்களின் கருத்தாக இருக்கின்றது. எனவே தற்போதுள்ள சூழ்நிலையில் சீனாவின் உற்பத்தி திறன் என்பது எந்த உலக நாடும் நெருங்க முடியாத ஒரு உச்ச நிலையை அடைந்திருக்கின்றது. எனவே சீனாவின் உற்பத்திகளை புறக்கணிக்க முடியாது என்று சொல்லும் அளவுக்கு உலகம் முழுவதும் சீனாவின் சந்தை பரந்து விரிந்திருக்கின்றது. இந்த நேரத்தில் வர்த்தக ரீதியாக சீனாவுடன் அமெரிக்கா மோதினால் அமெரிக்கா மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும் என்பதுதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல பொருளாதார நிபுணர்களின் கருத்தாக கூட இருக்கின்றது. எனவே இந்த ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் இந்த உலகத்தை மட்டுமல்ல அமெரிக்காவையும் படுகொலியில் வீழ்த்தப் போகின்றது என்பதுதான் நிதர்சனம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.